சொன்னாராம், இதான் அந்த வீட்டோட சாவி, நீங்களே வச்சுக்கோங்க வீட்டை அப்படின்னாராம்.
ம்.
அப்போ இவருக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இது இத்தனை வருஷமா நல்லா வேலை பார்த்தோமே, இப்ப நம்ம இதை கண்டு கூட இல்லை, இந்த வீட்டை இந்த வீட்டை நம்ம பேர்ல கட்டி விடுறாரு, நம்ம ஒழுங்கா கட்டியிருந்தா இந்த வீடு நல்லா வந்திருக்குமே சொல்லிட்டு அந்த மேனேஜர் கிட்ட சொன்னாராம், சார் இதை முதலே என்கிட்ட சொல்லிருக்க கூடாது, அந்த மூளை முடுக்க எல்லாத்தையும் நான் ஒழுங்கா பார்த்திருப்பேன், ஒழுங்காவே நான் கவனிக்கவே இல்லை, இந்த வீட்டை வந்து இப்ப என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்போ அவர் சொன்னாராம், இவ்வளோ வருஷமா நீங்க டெடிகேட்டடா ஒர்க் பண்ணீங்கல்ல, அதுக்கு தான் சார் இந்த வீடே நான் உங்களுக்கு கொடுத்தேன், ஆனா நீங்க இந்த நீங்க தான் நல்லா வேலை பார்ப்பீங்கன்னு சொல்லி தான் நான் அந்த வீட்டை உங்களுக்கே கொடுக்குறேன், நீங்களே எப்படி சொன்னா எப்படி சார் அப்படின்னு கேட்டாராம்.
ம். ம். ம்.
இதுல வந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வேலை செய்யணும்னு ஒண்ணு முடிவு பண்ணிட்டோம், அந்த ஒரு நாள்ல என்ன ஆயிட போகுது, கடைசி நாள்ல கூட கடைசி வரைக்கும் ஒழுங்கா நம்ம வேலை செஞ்சுட்டு வந்தோம்னா ஏதோ ஒரு விதத்துல எங்கேயோ நம்மள வந்து அது வந்து கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு நல்லது பண்ணும்.
ம். ம்.
இதுதான் அது எப்படின்னா, வேலையை நாம ஏமாத்தினா வேலை நம்மள ஏமாத்திடும்.
ம்.
இதுதான் அந்த டைலாக்கோட அர்த்தம்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்களுமே நிறைய ஆஃபீஸ்ல இருந்து வெளில வந்திருப்பீங்க, லாஸ்ட் நாள் வரைக்கும் வேலை பார்த்துருப்பீங்க, இல்ல உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இது மாதிரி கதையை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அது மாதிரி ஏதாவது கதையை கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுடைய அனுபவத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே.